புத்தம் புது பொலிவுடன் MAALAInews. திண்டிவனத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக முன்னாள் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதாவின் 8ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திண்டிவனம் கிடங்கல் 2 பகுதியில் மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் பாலச்சந்திரன் தலைமையில் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் அதிமுக நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் தீனதயாளன் கலந்து கொண்டு திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதில் மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் அருண், நகர பாசறை தனசேகர், மகளிர் அணி ராணி, மரகதம், ஜெயக்குமாரி மற்றும் சுகுமார் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.